அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
لبيك اللهم لبيك.
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்.
لبيك لا شريك لك لبيك.
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
لبيك اللهم لبيك.
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்.
لبيك لا شريك لك لبيك.
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
لبيك اللهم لبيك.
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்.
لبيك لا شريك لك لبيك.
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
கூட்டத்தை ஆரம்பிக்குமா? அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் சேர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொள்வோமா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
உம்ரா சம்பந்தமா ஒரு ஐந்து நிமிடம் ஹாஜ் ஏஆர் சஃபானிஸ் மௌலி அவர்கள் நமக்கு விரிவுரை வழங்குவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய முல்தசம் ஹஜ் டிராவல்ஸினுடைய பணிப்பாளர் தாஜுல் உலமா அல்ஹாஜ் ஜுஹருதீன் மௌலவி ஆலிம் ஷர்கி ஹஸ்ரத் அவர்களே மற்றும் எங்களுடைய அன்பிற்குரிய கண்ணியத்துக்குரிய சகோதரர் மௌலவி இமாருத்தீன் ஆலிம் ஷர்கி ஹஸ்ரத் அவர்களே மற்றும் கல்விமான்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் புரிவானாக. புனிதமான பயணத்திலே நாம் அனைவரும் இருக்கிறோம். உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நமது மண்ணிலிருந்து நாம் அனைவரும் இறைவனுடைய அழைப்பை ஏற்று செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அவன் நாடிய தனக்கு விருப்பமான அடியார்களுக்கு மாத்திரமே கொடுக்கின்றான். அந்த பட்டியலிலே நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம் என்கின்ற விடயத்திலே நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டிய, அல்லாஹ்வை புகழ வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். இரண்டாவதாக, ஹஜ்ஜு கடமைக்காக அல்லது உம்ராவுக்காக வந்து அங்கே கடமைகளை நிறைவேற்றுகின்ற அனைவருடைய கடமைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளுவதும் இல்லை. யாருடைய கல்விலே தக்வா இருக்கிறதோ அவர்களுடைய ஹஜ்ஜையும் உம்ராவையும் மாத்திரம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளுவான். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான், ஹஜ்ஜுக்காக அல்லது உம்ராவுக்காக வருகிற பொழுது உங்களுக்கு தேவையான பண அல்லது பொருள்கள் தேவையான எல்லாவற்றையும் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலே மிக சிறந்ததாக ஃபஇன்ன கைர ஸாதி அத்தக்வா, நீங்கள் தயார்படுத்தி கொண்டு வருகின்றவைகளில் தக்வாவை மிகச் சிறந்த பொருளாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். ஆக நாம் இங்கிருந்து செல்லுகிற பொழுது இங்கு நாம் இந்த நிமிடத்தில் இருந்து உம்ராவுடைய பயணத்திலே இருக்கிறோம் என்கின்ற எண்ணத்தை எடுத்து நாங்கள் எங்களால் முடியுமான குர்ஆனுடைய வசனங்கள், திக்ருகள், சலவாத்துக்கள் மற்றும் தல்பியாக்களை எந்த அளவு அதிகம் அதிகமாக நாம் எங்களுக்குள் உச்சரித்தவர்களாக ஓதியவர்களாக இந்த பயணத்தை மேற்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய கல்விலே இருந்து பாவ எண்ணங்கள், தீய எண்ணங்கள் அகற்றப்பட்டு தக்குவா நிலை பெறுவதற்கான வழி இருக்கிறது. அதனால் இப்பொழுது நாங்கள் இந்த வெளியாகுகின்ற இந்த பயணத்திலே நாம் அனைவரும் யா அல்லாஹ், எவ்வாறு நீ இந்த உம்ராவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கினாயோ, எங்களுடைய செல்வத்தில் இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறாயோ, எங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறாயோ, அதுபோல இந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக எங்களுக்கு ஆக்கி தந்து விடுவாயாக என்கின்ற பிரார்த்தனை கட்டாயமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, கடமையை முடித்துவிட்டு வந்து அந்த கடமைக்கு தகுதியானவர்களாக இறுதி மூச்சு வரைக்கும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்து விடுவாயாக என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய உம்ராவுடைய கடமையையும் அங்கு நாம் செய்கின்ற எல்லா வணக்கங்களையும் இதற்காக நாம் செலவு செய்கின்ற நேரங்கள், எம்முடைய செல்வங்கள் அத்தனையையும் அல்லாஹு தஆலா நம்மில் நின்று ஏற்றுக்கொள்வானாக என்று பிரார்த்திப்பதோடு, இந்த நிமிடத்திலிருந்து மீண்டும் உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து சேருகிற வரைக்கும் கட்டாயமாக நீங்கள் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு சொல்லுகின்ற வார்த்தைகளை, சொல்லுகின்ற விடயங்களை ஏற்று அதன் பிரகாரம் நடக்கவில்லை என்றால் எவ்வளவு பெரிய புனித போராக இருந்தாலும் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படவில்லை என்றால் கடைசியில் அது நஷ்டத்திலே முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனக்கு தெரியும் எல்லாம் அதனை சொல்லி கேட்கணுமா என்று நீங்கள் ஒரு பிழையான முடிவுக்கு வருவீர்கள் என்றால் உங்களுடைய அமல்களும் சின்ன பின்னமாகி நீங்கள் அனுபவம் இல்லாத ஒரு பிரதேசத்துக்குள் போகின்ற பொழுது அங்கே உங்களுடைய நேரங்களும் வீணாகிவிடும். முடியுமான வரைக்கும் அங்கிருக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதிகமாக கஅபாவை நாடி சென்று அங்கே அதிகம் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அங்கே மஸ்ஜிதுல் ஹராமிலே இஅ்திகாப் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முடியுமானவரை தவாவை செய்ய வேண்டும். முடியுமானவரை நீங்கள் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். முடியுமான வரைக்கும் குர்ஆன், திக்ரு, ஸலவாத்துக்கள் போன்ற நன்மையான காரியங்களில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஅபாவை நோக்கி நூத்தி இருபது ரஹ்மத்துக்களை இறக்கி கொண்டிருக்கிறான். தவாவு செய்கின்றவர்களுக்கு அறுபது ரஹ்மத்து கிடைக்கின்றன. அதே போன்று தொழுகின்றவர்களுக்கு நாற்பது ரஹ்மத்துக்கள் கிடைக்கின்றன. நீங்கள் கஅபாவை பார்வையிட்டுக் கொண்டிருந்தாலே உங்களுக்கு இருபது ரஹ்மத்துக்கள் கிடைக்கின்றன. எனவே இப்படியான அருட்பாக்கியத்தை அடைகின்ற தளத்துக்கு சென்றுவிட்டு நீங்கள் உங்களுடைய தங்குமிடங்களில் சொகுசான அறைகள் வழங்கப்படும், ரூம் வசதி இருக்கும், உணவு வகை கிடைக்கும். உணவுக்கும் சொகுசுக்கும் அடிமையாகி விடாமல் அல்லாஹ்வுக்கு அடிமையாக நன்மைகளை மாத்திரம் இலக்காக கொண்ட மக்களாக நாம் அனைவரும் இந்த இடத்திலிருந்து பயணிப்போமாக. எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமைக்கு செல்லுகின்ற நாம் அனைவரும் செய்கின்ற அந்த உம்ராவுடைய கடமையை ஏற்றுக்கொள்வானாக.
மதியானம் மதீனா
அந்த கடமையை முடித்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு நாங்கள் செல்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பாசறையில் இருந்து இந்த இஸ்லாத்தை எங்களுக்கு போதித்தார்களோ அந்த தளத்துக்கு நாம் எல்லாம் நமது ஊர்களிலே முஸ்லிம்களாக இருக்கிறோம்.
துவாவர் மற்றவர்கள் துவாவர் நீங்கள் தமிழில்
இஸ்லாம் போதிக்கப்பட்ட சந்நிதிக்கு நாங்கள் செல்கிறோம். அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரௌலா ஷரீஃப் இருக்கின்றது. மஸ்ஜித் நபவி அவர்கள் தொழுத பள்ளிவாசல் இருக்கிறது. அவர்கள் தொழுத மிஹ்ராப் மிம்பர் இருக்கின்றது. இப்படியான இடங்களை எல்லாம் பார்க்கவிருக்கிறோம்.
நீங்கள் துவா ஓதுங்க, நான் தமிழில் ஓத சொல்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் இடையில் ஒரு நாள் நீங்கள் தாயிஃபுக்கு செல்லுவீர்கள்.
தெரியல, நீங்கள் துவாவில் ஓதுங்க, நான் தமிழ் தல் தல்பியா சொல்கிறேன்.
அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத களிமண்ணினால் ஆன அந்த காலத்து பள்ளிவாசல் இரண்டு இன்னும் உங்களுக்கு பார்வைக்கு இருக்கின்றது.
நீங்கள் ஓதி முடிக்கிறீங்க. இல்லை, நீங்கள் துவாவில் நீங்கள் நீங்கள் தமிழில் துவா ஓதி நான் தமிழில் அவர் ஓதுவேன்.
உங்கள் பயணத்திலே அந்த இரண்டு பள்ளிகளை நீங்கள் பார்க்க முடியும். அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எதிரிகள் ஒரு பெரிய பாறாங்கல்லை உருட்டிவிட்ட அந்த மலையடிவாரத்தில் இருக்கின்ற கல் இருக்கின்றது, அதே அந்த பள்ளிவாசல் இருக்கின்றது.
சரி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே இஸ்லாத்தை சொன்ன பொழுது அவர்களுடைய உடலில் கல்லால் அடித்த பொழுது வடிந்த இரத்தங்கள் துவைந்த கற்பாறையும் இன்னும் நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதற்கு அடுத்த பள்ளியிலே ஏறி நின்று பாங்கு சொன்ன மரங்களை போட்டு களியினால் மே மெத்தப்பட்டு கட்டப்பட்ட மினார் இன்னும் இருக்கிறது. களிமண்ணினாலான அந்த காலத்து பள்ளி தாயிஃபிலே பார்ப்பதற்கு இருக்கிறது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் இல்லை, அந்த இடத்திலே பார்ப்பதற்கு இருக்கிறது. மிக நீண்ட இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் ஜம்ஜம் கிணறு எவ்வாறு இருந்தது, கஅபத்துல்லாவுடைய பழைய கதவு எவ்வாறு இருந்தது என்பதெல்லாம் மியூசியம் ஒன்றிலே உங்களுக்கு பார்வைக்கு கிடைக்கும். நீங்கள் வெறும் அமல் மட்டுமல்ல, நம்முடைய வரலாற்றையே பார்க்கின்ற ஒரு மிக பெரும் பாக்கியத்துக்கு செல்லுகின்றீர்கள். இரண்டு சொர்க்க பூமிகள் இருக்கின்றன. யாராவது அங்கே மரணித்து விட்டால் அவர்களுக்கு நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பு, அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத்து கடமையாகிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மக்காவில் இருக்கின்ற ஜன்னத்துல் முஅல்லா என்கிற மையவாடி, மதீனாவில் இருக்கின்ற ஜன்னத்துல் பகை என்கின்ற மையவாடி. ஜன்னத்துல் பகை என்கின்ற மையவாடியில் சஹாபாக்களில் மட்டும் சுமார் பத்தாயிரம் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட தளம் அது. அங்கே அடக்கப்படுகின்றவர் சொர்க்கத்து பூங்காவில் நுழைந்து விட்டார், அவருக்கு நான் ஷஃபாஅத்து செய்கிறேன் ஸல்லல்லாஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, உஹது யுத்தம், அதே போன்று ஹந்தக் யுத்தம் நடைபெற்ற இடங்கள். நீங்கள் ஹஜ்ஜுக்கல்ல உம்ராவுக்கு தான் செல்கிறீர்கள், ஆனாலும் அங்கே மீனா, முஸ்தலிஃபா, அரஃபா, ஹிரா மலை போன்றவைகளையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அல்லாஹு தஆலா நசீபாக்கி இருக்கிறான். எல்லாம் அல்லாஹு தஆலா இத்தனையும் பார்த்த பின்னர் வந்து மீண்டும் பழையபடி நாம் பாவிகளாக மாறிவிடாமல் எங்கள் ஈமானை பாதுகாத்து நன்மைகளோடு வாழ்ந்து தௌபா என்கின்ற பாவ மன்னிப்போடு இறுதி மூச்சு பிரிகின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் உறவினர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தந்தரு புரிவானாக. இந்த உம்ரா கடமைக்கு செல்லுகின்ற அத்துணை பேருடைய உம்ராவையும் அல்லாஹு தஆலா உம்ரத்தன் மக்பூலத்தன் மப்ரூரா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இதுவரை உம்ராவுக்கு செல்லாத அல்லது ஹஜ்ஜுக்கு செல்லாத இங்கிருக்கின்ற நம்முடைய மக்கள் அனைவருக்கும் மௌத்துக்கு முன்னால் யா அல்லாஹ் எங்களுக்கு செல்வ பாக்கியத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் தந்து எங்களுக்கு ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கி அருள் புரிவாயாக. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே எங்களுக்கான ஒரு சொந்தமான ஒரு டிராவல்ஸை நம்முடைய சொந்த ஊரிலே எங்களுக்காக ஏற்படுத்தி தந்து எங்களை விட்டு மறைந்த மர்ஹூம் மூத்த ஆலிம் பெருந்தகை ஷம்சுத்தீன் ஆலிம் ஹசரத் அன்னவர்களுக்கும் அவர்களுடைய பாரியா மற்றும் குடும்பங்களுக்கும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஃபாத்திஹா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله
رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
ومن شر النفاثات في العقد
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد.
آمين.
اللهم أوصل مثل ما قرأنا من كلامك زي هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتوفة كاملة.
آمين. آمين.
إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم ثم إلى روح من تلو القرآن لأجلهم واغفر لهم وارحمهم وآنس الله حسرتهم.
اللهم صل وسلم بارك عليه. آمين.
ورحم الله غربتهم ونور الله ذريهم وتقبل الله من حسناتهم.
آمين.
تجاوز الله عن سيئاتهم وغفر الله ذنوبهم وجمع الله بينهم وبينهم في جنات النعيم.
آمين.
اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران.
آمين.
ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون.
آمين.
اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرف القرآن.
آمين.
وأكرم بكرامات نبينا محمد صلى الله عليه وسلم.
اللهم صل وسلم بارك عليه.
اللهم إنا نسألك الهدى والتقى والعفو والغنى.
آمين.
اللهم إنا نسألك العفو والعافية في ديننا ودنيانا وأهلنا ومالنا.
آمين.
اللهم بارك لنا في تجاراتنا ومعاملاتنا وافلنا من شرور الدنيا والآخرة إنك على كل شيء قدير.
آمين.
اللهم اجعل حجنا حجا مبرورا وسعينا وسعيا مشكورا وذنبنا وذنبا مغفورا برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم إنا نعوذ بك من الكفر والفقر وعذاب القبر.
آمين.
اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك.
آمين.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا حاجة إلا لك الله إلا قضيتها يا أرحم الراحمين.
آمين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
آمين.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم.
آمين.
ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا متقين إماما.
آمين.
ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன். நாயனே யா அல்லாஹ், எம் குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக. எம் தாய் தந்தையருடைய குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக. எம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அனைவருடைய குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய இந்த உம்ராவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவாக ஆக்கி அருள் புரிவாயாக. இந்த பயணத்திலே எங்களுக்கு ஏற்படவிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள், துன்பதுயரங்கள், பலாய் முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், நோய் நொம்பலங்கள் அத்தனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாயனே யா அல்லாஹ், இங்கே யார் யாரெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் எங்களுக்கு எங்களுடைய மௌத்துக்கு முன்னால் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், எங்களுக்கான இந்த ஹஜ் டிராவல்ஸை ஏற்பாடு செய்து தந்துவிட்டு எங்களை விட்டு மறைந்த மர்ஹூம் ஷம்சுத்தீன் ஆலிம் ஹதரத் அன்னவர்களுடைய மன்னரையும் அவருடைய பாரியார் அவருடைய மன்னரையும் ஒளிமயமானதாக சுவனத்து பூங்காவாக விசாலமானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இறுதி மூச்சிலே லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற திருக்கலிமாவை முடிந்தவர்களாக ஈமானோடும் தௌபாவோடும் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் தருவாயாக.
اللهم آمين.
நாயனே யா அல்லாஹ், எங்களுடைய மௌத்துக்கு முன்னால் பல தடவைகள் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை சியாரத்தை செய்கின்ற பாக்கியத்தையும் மஸ்ஜித் நபவியிலே தொழுகின்ற பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக.
اللهم
நாயனே யா அல்லாஹ், எங்களுடைய சம்பாத்தியங்களிலே பரக்கத்து செய்வாயாக. நாயனே யா அல்லாஹ், எங்கள் உடல் ஆரோக்கியங்களிலே பரக்கத்து செய்வாயாக. இரண்டையும் கொண்டு இந்த கடமையை மேலும் மேலும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இந்த இடத்திலே இருந்து எழும்புகின்ற பொழுது நாங்கள் அனைவரும் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியார்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் ஹாஜத்துக்கள் நிறைவேற்றப்பட்டாக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
آمين.
நாயனே யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துக்களையும் இந்த சந்நிதியிலே ஏற்றுக்கொள்வாயாக. உன்னுடைய மாளிகையிலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய இறையில்லமாகிய கஅபாவை நோக்கி பயணிக்கவிருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த நேரத்திலே நாங்கள் செய்யக்கூடிய சகல விதமான நன்மையான காரியங்களையும் எங்களில் நின்றும் ஏற்றுக்கொள்வாயாக.
آمين.
எங்களில் நின்று ஏற்படக்கூடிய சிறிய சிறிய தவறுகள், குற்றங்கள், குறைகள் அத்தனையும் மன்னித்தருள் புரிவாயாக.
آمين.
ரப்பே ரஹ்மான், எங்களுடைய துஆக்களை கபூல் செய்தருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
على صلى الله عليه وسلم.
صلى الله على محمد يا ربي صل وسلم.
صلى محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. இப்போ மௌலவி சொன்னபடி நாம அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் இன்று வரை இந்த நிமிடத்திலிருந்து எந்த நேரம் உங்களோட வாயில தஸ்பீ தஹ்லீல் இருக்கணும், தஸ்பீகளை செல்ல வேணும். அடுத்து தல்பியா கௌபத்துல்லாவை காணும் வரையும் தல்பியாவை மொழிந்தவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன இடத்துல வைத்து அன்னென்ன இதை இப்படித்தான் இப்படித்தான் என்று சொல்லுவோம், அதன்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உதவி ஒத்தாசல் இருக்க வேண்டும். எந்த நேரம் வாயில வேற வார்த்தைகள் எதுவும் நம்மள வரக்கூடாது. நம்ம போற புனிதமான ஒரு இடம், இங்க ஊரில் நடந்த மாதிரி அங்க நடக்கக்கூடாது. ஒரு புனிதமான இடத்துக்கு நம்ம இங்கிருந்து போகும் வரையும் அல்லாஹ்கிட்ட துவா கட்டு, யா அல்லாஹ் உன்னை வந்து சந்தித்து விட்டு நபி அவங்களை ஜியாரத் செய்து விட்டு ஊர் திரும்பும் வரையும் உன்னுடைய பாதுகாப்பில் எங்களை நீ வைத்துக் கொண்டு நீ எங்களுக்கு உதவி செய்ய ஒத்தாசையை புரிவாயாக என்று நம்ம துவாவிலிருந்து கொள்ளணும். மற்ற விடயங்கள் நான் இடையிடையே சொல்லுவேன்.
أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا جيلاني نظرة جيلانية، أمدادك يا جيلاني نظرة جيلانية، أنت الغوث الرباني شيخ القادرية، أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا رفاعي نظرة رفاعية، أمدادك يا رفاعي نظرة رفاعية، شيخي العرج راعي أحباب الصوفية، أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. وعطنطا أنا ناوي زور الشيخ الطنطاوي، عطنطا أنا ناوي زور الشيخ الطنطاوي، يا ما مقام حاوي هيبة نورانية، أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. يا أبو الحسن مولانا من نظرة لا تنسانا، يا أبو الحسن مولانا من نظرة لا تنسانا، نورك ضوى دنيانا شيخ الشاذلية، أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. نظرة شيخ الطريق إبراهيم الدسوقي، نظرة شيخ الطريق إبراهيم الدسوقي، روح الشيخ الشفوقي أسرار غيبية، أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. والشاه النقشبندي جد بنظرة عليا، والشاه النقشبندي جد بنظرة عليا، المحبة زادت عندي للنقشبندية. أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية، يا أهل الغوثية، يا أهل الغوثية، أقطاب الصوفية، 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 يا أهل الغوثية.